2024 தமிழ்நாடு பட்ஜெட் 4 இலவச சலுகைகள் புதிய அறிவிப்பு. தமிழ்நாடு அரசு 2024-2025 நிதி ஆண்டுக்கான பொது பட்ஜெட்டை தமிழக சட்டப்பேரவையில் பிப்ரவரி 2024 19ஆம் தேதி தமிழக நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்தார். பட்ஜெட் உரையில் பல்வேறு புதிய திட்டங்கள், இலவச சலுகைகள், முக்கிய அம்சங்கள் இடம்பெற்றுள்ளது. இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டத்தின் கீழ் விபத்து நடந்த முதல் 48 மணி நேரத்தில் வழங்கப்படும் இலவச சிகிச்சைக்கான உச்சவரம்பு தொகை 1 லட்சம் ரூபாயில் இருந்து 2 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்படும். மகளிர் இலவச பேருந்து பயண விடியல் பயணம் திட்டத்திற்கு இந்த ஆண்டில் ரூபாய் 3050 கோடி ஒதுக்கீடு. மகளிர் இலவச பேருந்து திட்டம் மலைப்பகுதிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும். சென்னை, கோவை, மதுரை, சேலம், திருச்சியில் பொது இடங்களில் இலவச வைஃபை வசதி அமைக்கப்படும். குடிசையில்லா தமிழகத்தை உருவாக்க கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் அறிமுகம். கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்துக்கு ரூபாய் 3500 கோடி நிதி ஒதுக்கீடு. 2030க்குள் 8 லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டப்படும். ஒரு கான்கிரீட் வீட்டுக்கு ரூபாய் 3.50 லட்சம் ஒதுக்கப்படும். அடுத்த 2 ஆண்டுகளில் 50,000 இளைஞர்களுக்கு அரசு பணி வழங்கப்படும். ஜூன் மாதத்துக்குள் 10,000 பணியிடங்கள் நிரப்பப்படும். இதுவரை 60,567 இளைஞர்களுக்கு பணி நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன.